வணக்கம், என் பேர் கேசவதாசுங்க. நான் இருக்கிறது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்தில் இது வந்து பஞ்சுக்காடு புதூர்னு ஒரு ஊருங்க. இங்கே வந்து ரொம்ப ட்ரையான ஏரியா, விவசாயமே இல்லை, எதுவும் இல்லாமல் இருந்தது. இப்போ நான் வந்து ஆயில் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு முதல்லயே வாங்கி வச்சுருந்த இடம் ரொம்ப காடு மாதிரி தான் இருந்தது. அதை வந்து ஏதாவது ஒரு தோட்டத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு இபி கனெக்ஷன் கிடச்சதுக்கப்புறம் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆச்சு. அதில் வந்து எனக்கு வந்து முதல்ல வேலை செய்கிற போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா லேபர் பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. தண்ணி கட்டணும்னு சொல்லிச்சுன்னா இந்த போரில் கிடைக்கிற தண்ணி கட்டணுன்னா ஒரு வாரம் ஆயிரும் சுற்றி எல்லாத்துக்கும் தண்ணி கிடைக்கிறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிற போது தான் ட்ரிப்பு போட்டேங்க. ட்ரிப்பு போட்டதில் எனக்கு ட்ரிப்புக்கும் வந்து ஒவ்வொரு டைமும் வால்வு எல்லாம் நமக்கு திறந்து விட வேண்டியது இருந்தது. அந்த வால்வு திறந்து விடுறதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போனதுக்கப்புறம் இது பண்ண வேண்டியது இருந்தது. நான் வந்து ஆயில் ஃபீல்டில் ஒர்க் பண்ணனால எனக்கு இந்த Automation வால்வை பற்றி முதல்ல கொஞ்சம் தெரியும். ஆனால் அது இங்கே கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குற போது ரெண்டு மூணு கம்பெனிக்கு இங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்து எனக்கு இது வந்து நயாகரா வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க மிஷினரி பற்றியும் அப்ரோச் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த ஒரு மூணு ஏக்கர் இருக்குது. இப்போ வீட்டுக்கும் எனக்கு தண்ணி வேணும், இதுக்கும் தண்ணி வேணும். போர் தான் இருக்குது. அப்போ போர்லேருந்து டைரக்ட் வேணால் கனெக்ஷன் கொடுத்துக்கலான்னாங்க. போர்லேருந்து டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துச்சுன்னா எப்போவுமே நமக்கு சப்ளை இருக்காது. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு தொட்டி இங்கே கட்டி வச்சுருக்கேங்க. ஒரு twenty feet by twenty feet ஒரு டென் ஃபீட்டுக்கு. அதில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணி தான் நான் வந்து ட்ரிப்புக்கு எடுத்து விட்டுட்டு இருந்தேன். இவங்க வந்து ஒரு அஞ்சு வால்வ் போட்டு கொடுக்குறேன். அதை போட்டு கொடுத்தா ஒவ்வொரு வால்வும் ஒரு மணி நேரம் ஒர்க் ஆகும், உங்களுக்கு ஒரு சைக்கிள் ஒரு நாளில் வந்துடும் அப்படின்னாங்க. அப்போ தொட்டி நிறையிறதுக்கு எனக்கு ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் ஆயிரும். மூன்றரை மணி நேரம் ஆச்சுன்னா இது அஞ்சு வால்வு இருக்கிறனால ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு தொட்டி தண்ணியில் இதாயிரும். இவங்க கொடுத்துருக்கிற அந்த வால்வு வந்து கட் ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து போர் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு சிம் கார்டு போட்டு ஃபோனில் இருந்தே இது பண்ணுற மாதிரி. அதனால எனக்கு என்னென்னா அது தோட்டம் முழுவதும் சுத்த வேண்டிய அவசியமே எனக்கு வரல. இவங்க கொடுத்த இதில் எல்லாம் ஃபோனில் உட்காந்து எனக்கு ஆப்ரேட் பண்ண முடிஞ்சுது. போர் ஸ்டார்ட் ஆகும், போர்லேருந்து மறுபடியும் தண்ணி தொட்டியில் ஃபில் ஆகும். ஃபில் ஆகி மறுபடியும் அந்த பேலன்ஸ் எங்கே கட் ஆஃப் ஆச்சோ அதுலேருந்து அது ஒரு அரை மணி நேரம் ஓடி இருந்ததுன்னா அந்த வால்வு மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஓடிட்டு அடுத்த வால்வுக்கு போயிடும். இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா எனக்கு சைக்கிள் கம்ப்ளீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் எனக்கு ஃபோனில் கொடுத்துரும். மெயினாக எனக்கு வந்து தண்ணி வந்து ஒரு நாளில் எனக்கு எல்லா தோட்டம் முழுவதுமே எனக்கு பாஞ்சிரும். முதல்லலாம் எனக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி தான் எல்லா பக்கம் கிடைக்கும். ஏன்னா வாய்க்காலில் வந்து இது ட்ரிப்பு போட்டதுக்கப்புறம் எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இது போட்டதுக்கப்புறம் எனக்கு அந்த பக்கமே தோட்டம் சுற்றவே வேண்டியதில்லை. நான் வீட்டிலே இருந்தாலும் சரி ஆன் பண்ணி விட்டோம்னா போதும். அந்த சைக்கிள் கம்ப்ளீட்டுன்னா மறுநாள் பார்த்துட்டு ட்ரையாக இருக்கா ஆன் பண்ணி விட்டால் போதும். அது எல்லாமே Automation பண்ணி கொடுத்ததுனால எனக்கு இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு பெரிய வேலையே இல்லை. நமக்கு யாருக்காவது தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து கேட்குறாங்க நிறைய பேர், நீங்கள் எப்படி முதல்ல டென்ஷனாக இருந்தீங்க, இப்போ இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கீங்களே அப்படின்னு. நீங்கள் வாங்க காமிக்கிறேன்னு. இப்போ என்னோடது வந்து தோட்டம் அன்னைக்கு இருந்ததுக்கும் இன்றைக்கி இருந்ததுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நீங்களே ஃபோட்டோவில் பாருங்கள், இந்த ஏரியாவை சுற்றியும் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும் நயகராவோட மிஷினரி எல்லாம் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. ஒரு நாள் ஒரு ஆளுக்கு வேலைக்கு வச்சு தண்ணி விடணும்னா இங்கே வந்து மேட்டுப்பாளையத்தில் எழுநூறுவா எட்நூறுரூவா சம்பளம் இருக்குது. இப்போ இந்த எனக்கு ரெண்டு சிம் கார்டுக்கு சேர்த்து நானூறுரூவாய்க்கு போட்டோம்னா எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து நான் அதை பக்கமே பார்க்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு எனக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல ஒரு இது. தேவைப்பட்டவங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கேருந்து வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஃபாரின் போயிட்டாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செல்ஃபோன் இருந்ததுன்னா போதும். செல்ஃபோனில் வந்து நமக்கு அந்த ரெண்டு சிம் கார்டு மட்டும் ரீசார்ஜ் பண்ணணும், அவ்வளோதான். அந்த ரீசார்ஜ் பண்ணுறது வந்து நமக்கு ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். ஒரு ஆள் வந்து நம்ம மாதம் முழுவதும் வேலை செஞ்சதுன்னா ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆகுதுன்னு சொல்லிச்சுன்னா இந்த சிம் கார்டுக்கு நம்ம நானூறுரூவா செலவு பண்ணால் போதும். நமக்கு எல்லா வேலைகளும் அதில் நடந்துருது. ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட், அவ்வளோதான். என்னோடய மெயின் கிராப் என்னன்னு சொல்லிச்சுன்னா தென்னை மரமும் பாக்கு மரமும். அது போக நான் வந்து இந்த பெல்ட்டில் கிடைக்கிற எல்லா வகை பழ மரங்களும் வச்சுருக்கேன் நான். நெல்லியிலேருந்து மாங்காயிலேருந்து எல்லாமே வச்சுருக்கோம் நாங்கள். அது போக எனக்கு தேவைப்பட்ட பாக்கு நாற்றுகள்லாம் நாங்கள் வந்து நிறைய இங்கேயே நாங்களே தான் உருவாக்கி நாங்களே போட்டுக்கிறோம் நாங்கள். தென்னையும் பரவாயில்ல, நமக்கு ஓரளவுக்கு நல்ல காய்ப்பு இருக்குது. இப்போ பாக்கும் இருக்குது. இப்போ இந்த போன வருஷத்துலேருந்து எங்களுக்கு பாக்கு அறுவடை பரவாயில்ல, எங்களுக்கு நல்லா இருக்குது. தண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாம் வரும். இந்த தண்ணி கரெக்டாக இருக்கிறதுக்கு நயாகரா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணதுக்கு அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன் நான். சர்வீஸ் நம்ம கூப்பிட்ட உடனே அவங்க வந்து யாராவது ஒருத்தரை கண்டிப்பாக அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இப்போ எனக்கு போட்டு நான் ஒரு ஒரு டூ இயர்ஸ் பக்கம் ஆக போகுது. நைட்டும் கூட எனக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆறு மணிக்கு மேலேயும் கூடி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. கூப்பிட்ட உடனே வந்துடுறாங்க. வேற ஒன்றும் இது சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.